ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னாக்கா, வீட்டில் வெண்ணெய் எப்படி எடுத்து நெய் தயார் பண்ணுறாங்கிறத பற்றி ஈஸியாக பார்க்க போகிறோம். வீட்டில் பசும்பால் வாங்கினோம்னா ஆடை நிறையா இருக்கும், பாக்கெட் பாலில் அந்தளவு வராது. இந்த ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மோரில் போட்டுட்டு திரும்ப எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு போட்டு வச்சுக்கணும் டெய்லி. அதே மாதிரியே எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து சில் தண்ணியும் வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜில் வச்ச ஃப்ரிட்ஜ் வாட்டர் வச்சுருக்கேன். அதையும் வச்சுட்டு இப்போ வந்து அந்த சேர்த்து வச்சுருந்த கொஞ்சம் ஆடையெல்லாம் தயிரில் போட்டு எடுத்து எடுத்து வைக்கணும். சும்மா வச்சோம்னா பால் ஆடை வீணாக போயிடும். இப்போ அந்த ஆடையெல்லாம் நான் எடுத்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ எடுத்து நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்க போகிறேன் எல்லாத்தையும். இப்போ மாற்றிட்டு நான் அந்த பாத்திரத்தையும் கழுவி அந்த சில் தண்ணியிலே கழுவிக்க போகிறேன். ஐஸ் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன். நம்ம வந்து கையில் ஒட்டாமல் வரும் ஐஸ் வாட்டர் ஊற்றினோம்னா. பச்சை தண்ணி ஊற்றினா அடித்தாக்கா நம்மளுக்கு வெண்ணெய் வந்து சீக்கிரமாக திரண்டு வராது. அதுக்காக தான் சில் வாட்டர் ஊற்றுறது. இப்போ பாருங்கள், நான் ஒரு தடவை அடிச்சிருக்கேன். விட்டு விட்டு தான் அடிக்கணும். ஒரே தடவை அடித்தோம்னா மிஷின் ஹீட் ஆகிடும் மிக்ஸி கப்பு. இப்போ பாருங்கள், விட்டு விட்டு அடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வெண்ணெய் வந்துச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இது ச இது பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக அடிச்சிடலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வெண்ணெய் எப்படி சூப்பராக திரண்டு வந்துச்சு பாருங்கள். அந்த சில் தண்ணி ஊற்றுனோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக திரண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அதை எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் கையால் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கையால் எடுத்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஐஸ் வாட்டர் ஊற்றுறதுனால நம்ம கையில் ஒட்டவே ஒட்டலை பாருங்கள். சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வெண்ணெய் திரண்டு வந்துடும் ஐஸ் வாட்டர் ஊற்றுனோம்னா. மிக்சியில் போடுறதுனால நம்மளுக்கு ஹீட் ஆகாமையும் இருக்கும். வெண்ணெய் வந்து திரண்டு வராமல் உருகிடும் நம்ம வந்து சாதா வாட்ரு ஊற்றுனோம்னாக்கா. அதுக்காக தான் ஐஸ் வாட்ரு ஊற்றுறது. ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு. காசு நம்மளுக்கு வீட்டிலே நம்ம நெய் காய்ச்சணுங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்ணெய் தயாராகிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மோரை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதையும் நான் வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா, அதில் வந்து கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க சீரகத்தூள் தான் போட்டிருக்கேன். அதை வீட்டிலே இடித்து வச்சுருக்கிறேன். அந்த தூளை போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கிறோம். அந்த மோரை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மோரில் போட்டு எடுத்து வைக்கிறதுனால அந்த மோரும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அந்த மோரில் உப்பையும் போட்டு இப்போ நம்ம கலந்து பதினோரு மணியை போலையோ என்னமோ சில்லுன்னு வச்சு குடிக்கலாம். சில் வாட்டர் ஊற்றுனதுனால கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். இது உடனேவும் குடிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் உள்ள ஃபேட்டெல்லாம் நம்ம எடுத்ததுனால எல்லாருமே ஆல்ரெடி சாப்பிடலாம். இதை இதை வந்து பெரியவங்களும் பயப்படாமல் சாப்பிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த வெயில் நாளைக்கு ரொம்ப இதாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஒரு இதில் ரெண்டு நம்மளுக்கு கிடச்சிருச்சு. டூ இன் ஒன் ஆகிட்டு பாருங்கள். இப்போ இதில் நான் சீரகத்தூள் தூவிக்கிறேன். மேலே வேணாலும் நம்ம தூவிக்கலாம். மேலேயும் கொஞ்சம் சீரகத்தூள் தூவி காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த வெண்ணெய் பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள் நம்மளுக்கு.
அந்த பால் வாங்க வீட்டில் வாங்குகிற பாலில் ஆடை விழுந்ததுன்னா அதை நம்ம எடுத்து தான் போட்டுருவோம், இல்லைன்னா வடிகட்டிடுவோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னாலே அந்த ஆடை தனியாக வந்துடும். அதுலேருந்து எடுத்தது தான் இவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள் எனக்கு. இதேமாரியே நீங்களும் செஞ்சு பயனடைங்க. வீட்டிலே ஈஸியாக எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த வீடியோவில். அடுத்ததாக நம்ம வந்து இப்போ வந்து வெண்ணெய் காய்ச்சறதையும் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மோர் வந்து நல்லாவும் இருக்கும், புளிப்பே இருக்காது. இதில் உள்ள நம்ம வந்து கொஞ்சமாக தயிரில் போட்டு எடுத்ததுனால புளிப்பும் இருக்காது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. பாம்பே சைடெலாம் பார்த்திங்கனாக்கா இது வந்து வடநாட்டிலலாம் இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதையும் குடிச்சிருவாங்க. வெண்ணெய் எடுத்த மோரையும் குடிச்சிருவாங்க, அவங்க வீணாக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது மேலே சீரகத்தூள் தூவி காமிச்சிட்டேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். அதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். வேணால் பெருங்காயத்தூள் நம்ம போட்டுக்கலாம், அது நம்ம ஆப்ஷனல் தான். பெருங்காயத்தூள் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், டூ இன் ஒன்னாக கிடச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த நெய் காய்ச்சி எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம டெய்லி ஒரு லிட்டர் பால் வாங்கினாலே, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பால் வாங்கினாலே ஒரு பத்து நாளில் இவ்வளோ சேர்ந்து போய்டும் நம்மளுக்கு. ஆடை வந்து இவ்வளோ சேர்ந்து போய்டும். அதேமாரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வெண்ணெய் வந்து நம்ம வீட்டிலே காய்ச்சணுங்கிற ஒரு திருப்தியும் கிடைக்கும், ஒரு ச சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்குங்கிறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்ததாக இப்போ அந்த எடுத்து வச்ச வெண்ணெய் எடுத்து நான் வந்து வெண்ணெய் எப்படி காய்ச்சலாங்கிறதையும் காமிக்க போகிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதை நான் வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டேன். அலசி எடுத்துகிட்டு தான் இது பண்ணணும், இல்லைன்னா கசடு அதில் அடியில் தங்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெண்ணெயை வந்து ரெண்டு வாட்டி அலசிடுவோம். அலசிட்டு இப்போ நான் வந்து கடாயில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸ்டவ்வில் போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க. அதாவது பாதி உருகுனதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயரில் வச்சுக்கோங்க. ரொம்ப தூக்கி வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும் அடுப்பு. இப்போ பாருங்கள் எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் காய்ச்சின நெய்ங்கிறதுனால மஞ்சளாக இருக்குது. நம்ம வெண்ணெய் வந்து இதே கடையிலே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே வாங்கினோம்னா ஒயிட் கலராக இருக்கும், அதில் மைதா கலந்துருக்கும், ஏதாவது பவுட்ரு கலந்துருப்பாங்க. இது நம்ம வீட்டிலே வந்து சூப்பராக ஹைஜீனிக்காகவும் இருக்குது, நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும், நம்ம எடுத்தோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள், எந்த வித கசடுமே இல்லாமல் கிளியராக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த வெண்ணெய் எடுத்து காய்ச்சறதுக்கு. மொத்தமாக சேர்த்தே ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கு எனக்கு. அவ்வளோதான் இது. பாருங்கள், முருங்கைக்கீரையும் உப்பும் போட்டு அதை முறிச்சிட்டோம்னா அந்த முருங்கைக்கீரை டேஸ்ட்டுக்கு அந்த வெண்ணெய் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த முருங்கைக்கீரையும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப சத்தாக இருக்கும். அது சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். அந்த உப்போடு இருக்கிறதுனால சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நெய்யை பாருங்கள் எவ்வளோ கிளியராக கிடச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மணல் மணலாக இருக்கும். இது ஆறுனுச்சுன்னா மணல் மணலாக ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.